இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி முப்பது ஏப்ரல் ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிரதமை, சித்திரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் தோல்வி, ரிஷபம் பரிவு, மிதுனம் செலவு, கடகம் பாராட்டு, சிம்மம் தெளிவு, கன்னி மேன்மை, துலாம் போட்டி, விருச்சிகம் நலம், தனுசு கஷ்டம், மகரம் பரிசு, கும்பம் சிக்கல், மீனம் வெற்றி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.